வேற லெவல் ஹாப்பிங்க, வேற லெவல் கிரேட் நியூஸுங்க. மொத்த நியூஸும் சேர்த்து சொல்லிட்டு இருக்கேன். எஸ், இது முழுக்க முழுக்க ஐஃபை பற்றியது. இப்போது நம்மளுடைய Vika பற்றி ஒரு ஸ்பெஷலான அப்டேட்டை ஃபஸ்ட்டு சொல்லிட்டுமா? ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Sun T V, அதாவது சன் நெட்ஒர்க்கில் எல்லா இது இதுலேயுமே வந்து விகாவோட ஆட் பறந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இது எப்பேற்பட்ட ப்ரமோஷன் தெரியுமாங்க விகாவுக்கு. ஸோ லக்ஷ்மி பிரியாவுக்கும் சுவாமிக்கும் ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், தொண்ணூற்றி ரெண்டு ஏக்கர் இன்னும் சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அவ்வளோ பெரிய கிராண்டான ஒரு விஷயத்தில் தான் நம்மளுடைய எல்பியும் சுவாமியும் கனெக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்ட்டு. இது வந்து அவங்களுடைய கெரியருக்கே ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். ஏன்னா தொண்ணூற்றி ரெண்டு ஏக்கர் அப்படிங்கிறதுக்கும் இதில் பாருங்கள், சன் டிவியில் காலையில் ஒன்பது மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும். ஆனால் அது சன் டிவியோட ஹெச்டி சேனல். மோஸ்ட்லி வந்து எல்லாருமே பெரிய சைஸ் டிவி, எல்இடி, எல்சிடி அது மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அப்போது ஹ ஹெச்டி தான் பேக் போட்டிருப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பெரிய நியூஸ். அடுத்து சன் நியூஸில் காலையில் பத்து மணிலேருந்து மதிய சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் இந்த ஆடு வருது. அதே மாதிரி சன் லைஃப்பில் அதே மாதிரி எக்கச்சக்கமாக ஆதித்யா, கேடிவி அப்படின்ட்டு எல்லா சன் நெட்ஒர்க்லேயும் அவங்க கொடுத்துருக்காங்க. இதை பற்றி அவங்க ஒரு போஸ்ட்டும் போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய எல்பியும் சுவாமியும் இருபத்தி மூன்றாம் தேதி வருவாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ will reveal board வச்சது தென் அப்படின்னு சொல்லிட்டு ஹிண்ட் அதுதான். அதாவது எல்பி சுவாமி இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்டு அவங்க வராமல் இருப்பாங்களா? இருபத்தி மூணாம் தேதி கண்டிப்பாக வருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இதனோட கிராண்ட் லான்ச் வந்து இருபத்தி மூன்றாம் தேதி. ஆனால் ப்ரீ லான்ச் அப்படின்ற மாதிரி ஒரு சின்னதாக செலிப்ரேஷன் பண்ணுறாங்க பதினாறாம் தேதியிலேருந்தே. இது மட்டும் கிடையாதுங்க, அங்கே ஃபுல்லாக சென்னையோட நிறையா பகுதியில் கட் அவுட் இருக்க மாதிரி அவங்களே அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஐஃபை சும்மா சரியான எப்படி சொல்கிறதுனா இறங்கினோடனே டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் சிக்ஸாக அடிச்சிட்ருக்காங்களா அது மாதிரிங்க ரொம்ப ஸ்வீட்டாக சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. க கட் அவுட் வந்து ஃபுல்லாக லான்ச் பண்ணிகிட்ருக்காங்க சென்னை முழுக்க. அதே மாதிரியே வந்துட்டு அந்த சைட்லேயும் எல்லாம் பயங்கர ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடையில இடையில இந்த ப்ரமோக்கும் எடிட்டிங்கும் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. சாரி, ப்ரமோன்னு சொல்லிட்டேன்னா இந்த ஒர்க்கு எப்படி சொல்கிறது, டீசர்னு சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி ஆடோட வீடியோலாம் நிறைய போட்டுட்ருக்காங்க. இது மாதிரி ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சீரியஸ்லி சன் நெட்ஒர்க்கோட எல்லா சேனல்லையுமே வந்து, அதாவது ஆதித்யாலையும் காலையில் ஒன்பது மணிலேருந்து மத்தியானம் மூன்று மணி வரைக்கும், கேடிவியில் மத்தியானம் ஒரு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ முழுக்க முழுக்க ஒரு பயங்கரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். So Sun T V H D, Sun News, Sun Life, Aditya, K T V அப்படின்ட்டு எல்லா சன் நெட்ஒர்க்லேயும் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன் மீண்டும் மீண்டும் இதை சொல்கிறேன்னா, நம்ம விஜய் டிவியில் ஃபுல்லாக ஃபேமஸ்ஸு, சன் டிவிலையும் ஃபுல்லாக என் களத்தில் இறங்கியாச்சு. ஏன்னா விக்கானாவே ட்ரெண்டிங் தான் அப்படிங்கிறது. சபாஸ், எப்படி கரெக்டாக அங்கே கொண்டு வந்து எல்லா நெட்ஒர்க் ஃபுல்லாக அங்கே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நான் ஐஃபையை பாராட்டி ஆகணும். ஸோ அவங்க அவங்கக்கிட்ட கேட்குற விஷயம் இதை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ப்ரமோட் பண்ணுங்கன்ட்டு. ஆனால் அவங்களே அதுக்கு மேலே பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த ஆடும் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டும் கண்ணுக்கு தெரியாத சென்னை வாசிங்களே இருக்க முடியாது, அந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான். ஐஃபைக்கு ஒரு பெரிய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். எஸ், பெரிய பெரிய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். Vika ஃபேன்ஸ்க்கு சந்தோஷம் இது உச்சக்கட்டத்தில் இருப்பாங்க. நம்மளுடைய சுவாமிக்கும் எல்பிக்கும் சொல்லிடலாம். உங்களுடைய கருத்துக்கள். சாரிங்க, இதை பற்றி என்னால் பேசவே முடியல. கொஞ்சம் ப பிரணவ் ஸ்கூல் லீவ் அப்படிங்கிறனால அவங்க கூட அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ண புரிதலுக்கு. ஸ்டேடியம்.